ஹாய் மக்களே, welcome to S. நம்ம வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை நிறைய நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சூப்பரான தோட்டத்துக்கு வந்திருக்கோம். யார் கூட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சின்னம்மா அக்கா அவங்க கூட தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து நமக்கு நிறைய விஷயத்தை சுற்றி காமிச்சாங்க. அதில் வந்து இந்த ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் போடாத ஒரு ஐட்டம். இதுக்கு பேர் வந்து rose apple, water apple, paneer apple, அதுக்கப்புறம் மலையாளத்தில் வந்து சாமங்காய், இந்த மாதிரி பல பேர்கள் உண்டு. இதெல்லாம் வந்து நானே லைஃப்பில் பார்த்ததில்ல, அப்புறம் எங்க நீங்கள் பார்க்கறது இல்லையா?
ம் யா,
ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாமா? லைவாக மரத்துலேருந்து பறித்து சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, இதுதான் அந்த காய். ஓகேவா? செம்மையா இருக்குங்களா? அங்கே பாருங்க, கீழே பாருங்க, அப்படியே உளுந்து கிடக்குது. இது வந்து நம்ம நடு காட்டுக்குள்ள இருக்கும் அட்டப்பாடியில். இந்த ரெசார்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பிங்க் பண்றேன். அந்த கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நீங்களும் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஃபாரின்ல தான் நிறைய பேர் வந்து தோட்டத்துக்கு போய் பறிச்சு சாப்பிட்றதெல்லாம் பார்த்துருப்பாங்க. பட் நம்ம இந்தியாவில், அதுவும் நம்ம கோயம்புத்தூர் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டா, ஆஹா வேற லெவல் இல்லையா? இப்போ மரத்துலேருந்து பறிச்சு சாப்பிட்ருமா? இங்க பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. நம்ம வேலை என்ன தெரியுங்களா? அப்படியே பறிக்கிறோம், அப்படியே எடுக்கிறோம். ஆஹா,
இதுலயே இன்னொரு கலர் இருக்கு, அது ரெட்.
ம் பழுத்தா ரெட் ஆயிரும். இது ஏன் வாட்டர் ஆப்பிள் சொல்றாங்கன்னா இப்போ தெரியுது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் மாதிரி தான் இருக்குது. உள்ள தண்ணியாக இருக்குது. கடிச்சு பாரு, துவர்ப்போ புளிப்போ எதுவுமே கிடையாது, இனிப்பு. தாகத்துக்கு எங்க பாருங்க, அப்படியே கடிச்சு சாப்பிடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போமா?
ம்.
ஓகே, பாய். அக்காக்கும் நன்றி.